கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்றிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், ஒரு திராட்சை குலையில் ரசம் காணப்படும் போது அதை அழிக்காதே, அதிலே ஆசீர்வாதம் உண்டென்று சொல்லுகிறபடி நான் என் ஊழியக்காரரின் நிமித்தம் அனைத்தையும் அழிக்காதபடி செய்வேன். இன்றைக்கு உலகத்திலே அநேகர் ஊழியக்காரர்களை அவமானமாய் பேசுகிறார்கள், நிந்திக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், ஊழியக்காரர்கள் நிமித்தம் ஒரு பாதுகாப்பு. உங்க சபை ஊழியக்காரர் நிமித்தம் உங்கள் குடும்பத்திற்கு பாதுகாப்பு, உனக்கு பாதுகாப்பு. ஊழியக்காரர் நிமித்தம் உனக்கு ஒரு ஆசீர்வாதத்தையும் தருவேன் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் உங்களுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக திறப்பிலே நிற்கிறவர்கள் ஊழியக்காரர்கள். எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், ஊழியக்காரர் நிமித்தம் உனக்கு ஆசீர்வாதம் வரும், பயப்படாதே. ஊழியக்காரர் ஜெபிப்பார், ஊழியக்காரர் உனக்காக தேவனிடத்தில் மன்றாடுவார், இரவு பகல் பாராது. அந்த மன்றாட்டு உனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை, உன் தொழிலுக்கு, உன் வியாபாரத்திற்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஊழியக்காரர்கள் நிமித்தம் விசுவாசிகளையும் ஜனங்களையும் ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறவரே, ஊழியக்காரர்களும் அதற்கு பாத்திரவான்களாய் நடக்க வேண்டும், உமக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். சங்கீதம் நாற்பது எட்டிலே சங்கீதக்காரனாகிய தாவீது சொன்னதைப் போல, என் தேவனே உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன். அப்படி ஒவ்வொரு ஊழியக்காரரும் உமக்கு பிரியமானதை செய்து விசுவாசிகளுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் உம்மிடத்திலிருந்து பெற்றுக் கொடுக்க உதவி செய்யும். இயேசுவின் கரத்தில் கொடுத்து ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.